திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு பெருமான் அருளிச் செய்த ஆறாம் திருமுறையில் ஆறாவது திருப்பதிகம். தலம் திருஅதிகை வீரட்டானம், பண் திருத்தாண்டகம், திருச்சிற்றம்பலம். அரவணையான் சிந்தித்து அரற்றும் அடி, அருமறையான் சென்னிக்கு அணியாமடி, சரவணத்தான் கை தொழுது சாரும் அடி, சார்ந்தார்கட்கெல்லாம் சரணாமடி, பரவுவார் பாவம் பறைக்கும் அடி, பதினெண்கணங்களும் பாடும் அடி, திரைவிரவு தென்கெடில நாடன் அடி, திருவீரட்டானத்தெம் செல்வன் அடி, கொடுவினையார் என்றும் கூறுகாடி, குறைந்தடைந்தார் ஆழாமை காக்கும் அடி, படுமுழவம் பாணி பயிற்றும் அடி, பதைத்தெழுந்த வெங்கூற்றை பாய்ந்த அடி, கடுமுரண் ஏரூர்ந்தான் கழல் சேவடி, கழல் கடல் வையம் காப்பான் கருதும் அடி, நெடுமதியம் கண்ணி அணிந்தானடி, நிறை கெடில வீரட்டம் நீங்காடி, வைதெழுவார் காமம் பொய் போகா அடி, வஞ்ச வலை பாடொன்று இல்லா அடி, கைதொழுது நாம் ஏத்தி காணும் அடி, கணக்கு வழக்கை கடந்த அடி, நெய் தொழுது நாம் ஏத்தி ஆட்டும் அடி, நீள்விசும்பை ஊடறுத்து நின்ற அடி, தெய்வ பூனல் கெடில நாடன் அடி, திருவீரட்டானத்தெம் செல்வன் அடி, அரும்பித்த செஞ்ஞாயிறு எய்க்கும் அடி, அழகெழுதல்லாகா அருள் சேவடி, சுரும்பித்த வண்டினங்கள் சூழ்ந்த அடி, சோமனையும் காலனையும் காய்ந்த அடி, பெரும் பித்தர் கூடி பிதற்றும் அடி, பிழைத்தார் பிழைப்பரிய வல்ல அடி, திருந்து நீர் தென்கெடில நாடல் நடி, திருவீரட்டானத்தெம் செல்வன் அடி, ஒரு காலத்து ஒன்றாகி நின்ற அடி, ஊழிதோர் ஊழி உயர்ந்த அடி, பொறு கழலும் பல் சிலம்பும் மார்க்கும் அடி. புகழ்வார் புகழ் தகைய வல்ல அடி. இருநிலத்தார் இன்புற்றங்கு ஏத்தும் அடி. இன்புற்றார் இட்ட பூ ஏறும் அடி. திரு அதிகை தென்கெடில நாடன் அடி. திருவீரட்டான தெம் செல்வன் அடி. திருமகட்கு செந்தாமரையாம் அடி. சிறந்தவர்க்கு தேனாய் விளைக்கும் அடி. பொருளவர்க்கு பொன்னுரையாய் நின்ற அடி. புகழ்வார் புகழ் தகைய வல்ல அடி. உரு இரண்டும் ஒன்றோடொன்று ஒவ்வா அடி. உரு என்று உணரப்படாத அடி. திரு அதிகை தென்கெடில நாடன் அடி. திருவீரட்டான தெம் செல்வன் அடி. உரைமாலை எல்லாம் உடைய அடி. உரையாள் உணரப்படாத அடி. வரைமாதை வாடாமை வைக்கும் அடி. வானவர்கள் தாம் வணங்கி வாழ்த்தும் அடி. அரை மாத்திரையில் அடங்கும் அடி. அகலம் அளக்கிற்பார் இல்லாடி. கரை மாங்கலிக்கெடில நாடல் நடி. கமழ் வீரட்டான கபாலி அடி. நறுமலராய் நாறும் மலர்ச்சேவடி. நடுவாய் உலகம் நாடாய அடி. செறிகதிரும் திங்களுமாய் நின்ற அடி. தீத்திரளாய் உள்ளே திகழ்ந்த அடி. மறுமதியை மாசு கழுவும் அடி. மந்திரமும் தந்திரமும் மாய அடி. செறிகெடில நாடர் பெருமானடி. திருவீரட்டானத்தெம் செல்வன் அடி. அணியளவும் சேயளவும் அணியனவும் சேயனவும் அல்லாடி. அடியார்கட்கு ஆரமுதம் மாய அடி. பணிபவர்க்கு பாங்காக வல்ல அடி. பற்றற்றார் பற்றும் பவள அடி. மணியடி பொன்னடி மாண்பாமடி. மருந்தாய் பிணி தீர்க்க வல்ல அடி. தனிபாடு தன்கெடில நாடல் நடி. தகைசார் வீரட்ட தலைவன் அடி. அந்தாமரை போது அலர்ந்த அடி.
அரக்கனையும் ஆற்றல் அழித்த அடி. முந்தாகி முன்னே முளைத்த அடி. முழங்கழலாய் நீண்ட எம்மூர்த்தேயடி. பந்தாடு மெல்விரலால் பாகன் அடி. பவளத்தடவரையே போல்வானடி. வெந்தார் சுடலை நீராடும் அடி. வெந்தார் சுடலை நீராடும் அடி. வீரட்டம் காதல் விமலன் அடி. வீரட்டம் காதல் விமலன் அடி. வீரட்டம் காதல் விமலன் அடி. திருச்சிற்றம்பலம். அம்மை அதிகை நாயகி உடனுரை சுவாமி வீரட்டேஸ்வரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. உழவாரப் படையாளி எந்தைபிரான் திருநாவுக்கரசு பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.